தமிழகத்தில் மதுவிலக்கு கொண்டுவர மக்களை தயார் செய்ய வேண்டும் என்ற அமைச்சர் முத்துசாமி, டெட்ரா பாக்கெட்டில் மது விற்பனை குறித்து எதையும் சொல்ல முடியாது என்றார்.
மதுக்கடைகள் மூடுவதற்கு அந்த எண்ணிக்கையை குறைப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை இருக்குங்களா?
அதை பற்றி இப்போ எதுவுமே நான் சொல்ல முடியாது. மாண்பு முதலமைச்சருடைய எண்ணம் இந்த மாதிரியான இந்த பழக்கத்தை முற்றிலுமாக ஒரு காலகட்டத்தில் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் உடனடியாக செய்ய முடியாது, நடைமுறை சிக்கல் உங்களுக்கு தெரியும். எனவே மக்களை அதற்கு நாம் தயார் செய்வோம். யாரெல்லாம் இதற்கு இன்றைக்கு அந்த பழக்கத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்களை இதற்கு தயார் செய்வதற்கான பல்வேறு அணுகுமுறையை அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே படிப்படியாக அதுதான் நம்முடைய அடிப்படையான நோக்கம்.
இன்னைக்கு திமுக தவிர அனைத்து கட்சியும் வந்து மதுவிலக்கு வலியுறுத்துறாங்க. நீங்க ஒருத்தர் தான் வந்து மதுவிலக்கு வேணாம்.
ஒரு பத்து வருஷமா அதை செஞ்சிருக்கலாமே, ஒரு பத்தாண்டு காலம் கிடைத்ததல்ல, எல்லா கட்சியும் சேர்ந்து அதை பண்ணியிருக்கலாம்ல.
முதலமைச்சரே வந்து கடந்த தேர்தல் தொண்ணூறு எம்எல்ஏ டெட்ரா பாக்கெட் சொல்லி.
இல்லை, அதை தான் இப்போ ஆய்வில் எல்லாம் நாங்கள் வந்து இப்போ எதையும் சொல்ல முடியாது, அது பின்னாடி தான் நாங்கள் பேச முடியாது.
தெலங்கானா, ஆந்திர மாநிலங்களோடு ஒப்பிட்டால் தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு குறைவான நிதியை ஒதுக்கப்படுவதாக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார்.
இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏஐயில் பெரிய வேலை வாய்ப்பு உருவாக்குற மாதிரி எனக்கு தோணவில்லை. இதை வந்து ஓவரால் ஸ்கீமில் பார்த்தோன்னா நம்ம வந்து ஆந்திரா அளவுக்கோ, அதாவது குறிப்பாக தெலங்கானா ஹைதராபாத் அளவுக்கோ இல்லை பெங்களூர் அளவுக்கோ நம்ம கம்பீட்டிங்கில் இருக்கோமான்னா அந்த அளவுக்கு இல்லை. Some of it is under funding. Under ஃபண்டிங்னா நான் சட்டமன்றத்துலையும் கூறியிருக்கேன், நம்ம ஆண்டுக்கு ஒதுக்குற நிதி நூறு நூற்றி இருபது கோடி, அவங்கெல்லாம் நான் ஆண்டுக்கு ஒதுக்குற நிதி எண்ணூறு ஆயிரம் எழுநூறு கோடி. அப்போ நம்ம சைஸ் வந்து எக்கானமி பெருசு அவங்களோட, அவங்க இன்னும் சின்ன பட்ஜெட்டு சின்ன ஸ்டேட் வச்சுக்கிட்டு இவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து பல துறை இருக்கிறதுனால் இந்த அளவுக்கு ரொம்ப வாழ்வா சாவான்னு நம்ம இதை பார்க்கல. நான் குறைய சொல்ல, உண்மையாக சொல்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.